பார்த்து கொண்டிருக்கிற காணொளி இன்றைய தினம் புத்தாண்டு தினமான பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எடுக்கப்பட்ட காணொளி. இந்த காணொலி பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் தியாகி அறக்கட்டளை நிறுவனத்தினால வந்து ஏழை மக்கள் மற்றும் வந்து புது வருடத்தை முன்னிட்டும் அதிக அளவிலான மக்களுக்கு வந்து லட்சக்கணக்கான பணங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தலா பத்தாயிரம் படி வழங்கப்பட்டது. உண்மையிலேயே வந்து தியாகி ஐயா வந்து தியாகி என்று தான் சொல்லணும். தியாகி அறக்கட்டளை நிறுவனத்தில் வந்து.
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு புதிய வீடியோ. யாழ்ப்பாணத்து எம்ஜிஆர் கொடை வள்ளல் எல்லாருக்கும் தெரியும், ஐயா தியாகி ஐயா. ஸோ இந்த தியாகி ஐயா பற்றி தான் இன்றைக்கு ஒரு வீடியோ. அதாவது முதல்ல தியாகி ஐயா மன்னிச்சு கொள்ளணும், ஏன்னா இந்த கையில் கொடுக்குறது மற்ற கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்வார்கள். ஆனால் நீங்கள் கொடுக்குறத வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுறார்கள், அங்கே உள்ள யூடியூப் சேனல்கள். ஸோ அதில் தவறும் இல்லை. ஆனால் கேள்விகளை கேட்க வேண்டியது நம்மளோட கடமை. நீங்கள் பதில் சொன்னான்னு விட்டான்னு அது நான் ஒரு நாளும் கோவிக்க போகிறதும் இல்லை. அதாவது நான் கேட்குற கேள்வி நினச்சி நீங்கள் கோவிக்கப்படாது. ஸோ அதாவது நீங்கள் நல்ல விஷயம் செய்கிறீங்க, நீங்கள் யாழ்ப்பாண மக்களுக்கு லட்சக்கணக்காக பணங்கள் கொடுக்குறீங்க. இந்த இந்த புத்தாண்டு கூட பலருக்கு பணங்கள் கொடுத்துருக்கிறீங்க, பார்த்தோம், மகிழ்ச்சி அடைந்தோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்ன ஒரு கேள்வி என்றால், நீங்கள் எப்படி இவ்வளவு பணத்தை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு வசதி இருக்குது, அதாவது உங்களுக்கு எங்கால அந்த பணம் வருது என்ற ஒரு கேள்வி எல்லார்ட்டையும் இருக்குது. அந்த பணம் வந்து சுவிஸில் வந்து எனக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். நீங்கள் சுவிஸ் நாட்டில் இருந்தால் அங்கே வந்து ஃபினான்ஸாம்ன்றது, அதாவது டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ன்றது, அதாவது யூகே போல் இல்லை, இல்லாட்டி வேறு வேறு நாடுல போல் இல்லை, கடுமையானது. ஒரு அதாவது மக்களோட சொத்தை நாங்கள் கட்டாட்டி அங்கே ஜெயிலுக்கு கூட போகக்கூடிய கட்டத்தில் ஜெர்மனோ சுவிஸோ அப்படியான நாடுகள் இருக்குது. அதாவது அந்த டேக்ஸ் பணம்ன்றது வந்து நாங்கள் ஒழுங்காக கட்டாட்டி நாங்கள் எங்களை தூக்கி ஜெயிலுக்கு போடக்கூடிய தலனில், அதாவது ஜெயிலுக்கு போடக்கூடிய குற்றவாளியாக நாங்கள் மாறக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் சுவிஸ் நாட்டில் இருந்து வந்து பப்ளிக்கை யாழ்ப்பாண மக்களுக்கு இப்படி உதவி செய்யும்பொழுது பார்க்கும்பொழுது மகிழ்ச்சியாக இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அது எப்படி அவ்வளவு எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் இப்படி செய்ய போகிறீங்க என்ற அடுத்த கேள்வி. ஸோ நீங்கள் செய்யுங்க தொடர்ந்து, அதில் வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் இன்னும் ஒரு என்ற ஃபாலோவர் தான் எனக்கு வாட்ஸ்அப்பில் எழுதினார், ஏன் நீங்கள் அரசியலுக்கு அடுத்ததாக வரக்கூடாது, நீங்கள் இவ்வளவோ கிள்ளி கொடுக்குற நீங்கள், உங்களுக்கு கொண்டும் தேவையில்லைன்னு கிள்ளி கொடுக்குற நீங்கள் அரசியலுக்கு வந்து ஒரு பதவியில் இருந்தோன்னு இன்னும் கணக்கு செய்யலாம் தானே மக்களுக்கு, அது ஏன் நீங்கள் செய்கிறீங்கள் இல்லை? அதையும் நீங்கள் செய்தால் இன்னும் நல்லா தான் இருக்கும். அடுத்தது, நீங்கள் கொடுக்குற மக்கள் ஏழை மக்கள் மாதிரி எனக்கு என்ன தெரியல. யாழ்ப்பாணத்தில் சாதாரணமாக பெரிய அளவில் ஏழை மக்கள் குறைவுதான் சொல்லலாம், ஆனால் இருக்கிறார்கள், இல்லைன்னு இல்லை. எனக்கு ஒரு இந்த இன்பாக்ஸில் வந்து எழுதுவார், யாழ்ப்பாணத்தில் இருந்த ஒருவர் தனக்கு ப பணம் அனுப்புங்க, தனக்கு மருந்து வாங்க, அது வாங்கன்னு சொல்லி. நான் என்ன சொன்னேன், நான் பெரிய அளவில் பணக்காரன் இல்லை, என்னால் பெரிய அளவில் பணம் தெரியலன்னு. ஸோ இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு அவரும் உங்கள்கிட்ட வந்து கேட்டால் நீங்கள் ஏன் அப்படியான ஆட்களுக்கு உதவி செய்கிறீர்கள்? சிலர் வந்து மாடு வாங்கித்தாங்கன்னு கேட்கிறார்கள், அந்த மாடு வாங்கி கொடுத்து ஏன் நீங்கள் உதவி செய்கிறீர்கள்? ஏன் பணத்தை கொடுத்து மற்றவனை, அதாவது நீங்கள் கொடுக்குறது நல்ல விஷயம், ஆனால் ஏன் மற்றவனை அதை அந்த பணத்தால் நீங்கள் சோம்பலாக்க நினைக்கிறீர்கள். ஸோ ஏதேனும் ஒன்றை உருவாக்கலாம் தானே, இல்லாட்டி இவர்களை வச்சு ஏதேனும் ஒரு வேலையை அங்கே வாங்கி அந்த வேலையை உற்பத்தி செய்து அதை நீங்கள் வேலை மக்களுக்கு கொடுத்து இவர்களுக்கு சம்பளத்தை கொடுக்கலாம் தானே. அப்படி ஏன் ஒரு சிறு ஒரு ஒரு சிறு திட்டங்களை செய்யாமல் நீங்கள் சிம்பிளாக பணத்தை கிள்ளி கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள்? அதாவது இந்த உதாரணத்துக்கு சொல்ல போனால் இந்த லைக்கா, லைக்கான்றது உங்களுக்கே தெரியும். ப அதாவது தமிழர்களுக்கு இப்போ இப்போத்த நிலைமையில் ஈழத்தமிழர்களுக்கு முதலாவது பணக்காரராக இருப்பது லைக்கான்னு சொல்லலாம். வேறு யாரும் இருந்தால் எனக்கு தெரியாது. ஸோ அவரே இவ்வளோ இப்படி ஒரு கிள்ளி கொடுக்குற அளவுக்கு அவர்கிட்ட பணம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது கிள்ளி கொடுக்குறதோ அள்ளி கொடுக்குறதோ எனக்கு தெரியும் நீங்கள் எப்படி கொடுக்குறீங்கன்னு. ஸோ அந்த பணம் அவரும் அதை விரும்ப மாட்டார், இல்லை கொடுக்க மாட்டார். அவர் தன் சினிமா துறையிலையும் தன் பிஸ்னஸ் துறையிலையும் தான் அதை இன்வெஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார்ன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் அப்படியே தெரியும். ஸோ அப்படி கொத்த நிலையில் நீங்கள் யாழ்ப்பாணத்து தமிழர்களை ஏன் அவர்களை சோம்பலாக்க நினைக்கிறீர்கள்? ஸோ ஐயா என்னை மன்னிச்சு கொள்ளுங்க. முடிஞ்சால் இதை நான் சொன்ன அவலத்தை கொஞ்சம் கவனத்தில் எடுங்க. அரசியலுக்கு வாங்க, ஒரு கட்சியை துவங்குவோம். அந்த கட்சியை துவங்கி அந்த கட்சியாவது இனிமேலும் தமிழர்களுக்கு ஒரு உதவி உதவி கட்சியாகோ இல்லாட்டி கடன் கொடுக்குற கட்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம். முடிஞ்சால் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இது வந்து என் ஃபாலோவர் சொன்னதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.